ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இப்போ ஆஸ்திரேலியாவில் வந்து வின்டர் முடிஞ்சு இப்போ ஸ்ப்ரிங் டைம். கார்டனில் எதுவும் வைக்கிற ஐடியா இருந்தால் தான் சரியான டைம் கார்டனிங் பண்ணுறதுக்கு. எங்களோட கார்டனில் இன்னும் ஒன்றுமே நடலை. நடக்கும் முதல் கொஞ்சம் வேலை செய்ய வேண்டியிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோ. இந்த தேசி மரம் வந்து ஒரு முறையும் நல்லா வளர்ந்து கொண்டு மட்டும் போகுது. ஆனால் காய் வந்து குறைவாக இருக்குது. ஒருக்கா ரெண்டு தடவை நல்லா காய்ச்சிது, அதுக்கப்புறம் கொஞ்சம் காய் குறைவாக இருக்குது. அதோட அந்த தேசி மரத்தோட இலையில வந்து ஒரு பூச்சி வந்து சாப்பிடுது. அதனால் அந்த மரத்தில் கொஞ்சம் குருத்துகள் இப்போ இல்லை. ஸோ வெட்டி விட்டால் திருப்பி வளருமன்ற ஒரு நம்பிக்கையில் வெட்டி விடுவோம், பார்ப்போம் எப்படி வருதுன்னு சொல்லி. ஒரு முறை வந்து வாழை மரம் குலை போடைக்குள்ளே நாங்கள் குலையை மட்டும் வெட்டி எடுத்துட்டு வாழைன்ற அடியல் வேறு பகுதியெல்லாம் நாங்கள் வெட்டி எடுக்கிறதில்ல. என்ன சொன்னால் அதை கிண்டி எடுக்கிறது கஷ்டம்னு சொல்லி அப்படியே விடுறது. இப்போ அப்படியே விட்டு விட்டு அது வந்து நிறைய இடத்த பிடிச்சிருக்கு. ஸோ இப்போ அதில் இருக்கிற கொஞ்சம் அடி பக்கத்தை வெட்டி எடுப்போம்னு சொல்லி தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன். அதில் வந்து மம்பட்டியால் கிண்டி எடுத்து பிரட்டி எடுக்கிற கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அதை வைக்கிற கிரால வாங்கி மம்பட்டியை வச்சு கிண்டி எடுக்க ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன். சின்ன வாழை மரம் வேண்டாம் பரவாயில்ல, ஏதோ டக்குன்னு கிண்டி எடுத்துடலாம். இங்கே நிற்கிற வாழை மரமெல்லாம் பெரிய ஒரு இனமாக இருக்குது. ஒன்றும் 4-5 மீட்டர் உயரம் வரும் போல் இருக்குது. ஸோ அதன் அடிப்பகுதி வந்து அதுவும் அந்தளவு பெரிய சைஸில் இருக்குது. அது அடியோட வெட்டி கிண்டி எடுக்கிறேன்னு சொன்னால் சரியான கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் கிண்டி எடுத்தால் தான் அடுத்த வாழையில் நல்லா வரும். ஸோ அதனால் கிண்டி எடுக்க ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இப்போ கொஞ்ச நேரம் தோட்டத்துலேருந்து மம்பட்டியை பிடிச்சி கொத்தவே அப்படி களைக்குது. சில பேர் ஒரு நாள் ஃபுல்லாக தோட்டத்துலேருந்து வேலை செய்கிறாங்க. என்னென்ன வேலை செய்கிறாங்கன்னு தான் தெரியலை. ஏண்டா அந்த வெயில்களுக்குள்ளே அப்படி ரெண்டு வேலை செய்யும்போது எவ்வளவு களைப்பாக இருக்கும். எங்களுக்கு கொஞ்ச நேரமே ரெண்டு வேலை செய்ய முடியலை. அதில் களைப்பாக இருக்குது, அதுக்குள்ளே தலையடிக்குது, பசிக்குது, எல்லாம் செய்யுது. என்னால் முடிஞ்ச ஒன்று ரெண்டு அடியை வந்து கிண்டி எடுத்து அனுப்பேன். நான் கிண்டி எடுக்கிற கன்று நிறைய இருக்குது. ஆனால் எல்லாத்தையும் செய்யலாது இப்போ. ஸோ அதில் பிறகு பார்ப்போம். இஞ்சால கொஞ்சம் வாழை மரம் நிற்கிது. இந்த வாழை மரம் ஒன்றும் இந்த முறை நல்லா வர இல்லை. என்னென்னு சொன்னால் எல்லா வாழை மரத்தின் குருத்தையும் வந்து பொசு மண்டு சொல்லி ஒரு சின்ன அனிமல் ஒன்று வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டு போயிட்டு. ஸோ அதனால் வாழை மரம் ஒன்றுமே பெருசாக வேறு இல்லை. அதெல்லாம் அப்படியே நின்றுட்டுது அந்த குருத்தை கடிச்சோன்னே. ஸோ குலை போட்டிருந்த வாழை மரங்களும் குலை ஒன்றுமே பெருசாக வேறு இல்லை. குருத்தை கடிச்சோன்னா அதோட வளர்ச்சி இல்லாமல் போயிட்டு. ஸோ அதோடெல்லாம் இப்போ வெட்டி எறியணும். இந்த வாழை மரத்தை துண்டு துண்டாக வெட்டுறதுக்கு நான் எலக்ட்ரிக் சோ ஒன்று யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறேன். அதான் என்கிட்ட இருக்குது. ஆனால் பெரிய நீட்டு கத்தி ஒன்று இருந்தால் அது இன்னும் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து வெட்டின வாழை எல்லாத்தையும் இதில் வந்து பின்னுக்குள்ளே போடுவோம். இப்போ எல்லாம் பின்னுக்குள்ளே போட இல்லாதேன்னு சொன்னால் வெயிட் கூடவாக இருக்கும். ஸோ பின்னில் போடக்கூடியதை இப்போ பின்னில் போடுவோம். மற்றதில் வச்சு நெக்ஸ்ட் டைம் போடணும்.
ரெண்டா இந்த வாழை இதெல்லாம் பச்சையாக இருக்கிறபடி எல்லாமே சரியான வெயிட். ஸோ இப்போ போட்டால் வெயிட் கூடுனா வின் எடுக்க மாட்டாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வின்னில் போடணும். இப்போ ஸ்மாலாக வெயிட் குறைஞ்ச ஐட்டத்தை இப்போ போடுவோம். நாங்கள் இருக்கிற இடத்துல வந்து 3 பின் இருக்குது. இப்போ ஒன்று வந்து இந்த ரெட் கலர் மூடி போட்டது வந்து ஜென்ரல் வேஸ்ட். இப்போ அதுக்குள்ளே வந்து எந்த இது என்னென்னாலும் அதுக்குள்ளே போடலாம். மற்றது வந்து க்ரீன் பின், அதில் வந்து க்ரீன் வேஸ்ட். இப்போ இந்த கார்டன் கழிவுகள் அதில் மட்டும்தான் அதுக்குள்ளே போடலாம். ஸோ அது வந்து அவங்க ரீசைக்கிள் பண்ணுவாங்க, மல்ச்சாக்கி திருப்பி கார்டன்களுக்கு அதுகளுக்கு போடுவாங்க. ஸோ இப்போ நாங்கள் ஜென்ரல் வேஸ்ட் பின்னில் வந்து இடம் இருக்கிறபடியே அதுக்குள்ளே கொஞ்சம் சாமானை போட்டுட்டு அதுக்கப்புறம் க்ரீன் பின்னில் போடுவோம். அதுங்களை வாழைக்குள்ளெல்லாம் பெருசாக வரவே இல்லை. எல்லாம் அந்த குருத்தை கடிச்சோன்னா அப்படியே எல்லாம் அப்படியே நின்றுட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் பின்னுக்குள்ளே போடுவோம். இந்த மீன் இப்போ கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்குது. ஸோ இதை நாங்கள் எடுப்போம். இதுதான் மற்ற க்ரீன் பின். இதுக்குள்ளே கார்டன் வேஸ்ட் மட்டும்தான் போடலாம். இந்த பின் அமர்த்தி அமர்த்தி எங்களால் போடக்கூடிய அளவுக்கு போட்டாச்சு. ஆளும் வழிய வழியெல்லாம் போட்டால் பின் எடுக்க மாட்டாங்க. ஸோ ஓரளவுக்கு லெவலாக போட்டுட்டு கிட்ட சைட்டில் வச்சுட்டு அடுத்த கிழமை போடுவோம். இனி வந்து இந்த ஏரியாவை அப்படியே மரக்கறி நடுறதுக்கு ரெடி பண்ணணும். மரக்கறிகள் நடுறதுக்கு முதல் இதை வந்து கிளியர் பண்ணி சுற்றி அடைச்சிட்டு தான் அதுக்கப்புறம் நடத்துவாங்க. இல்லாட்டி நட்டு விட அடுத்த நாள் வந்து எல்லாம் வந்து சாப்பிட்டு போயிடும் இலையில. நான் அடுத்ததாக செய்கிறத உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் போடுறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye friends.